வேர்ல்டு டே முன்னிட்டு நம்ம நம்ம வந்து எப்படி காப்பாற்றணும் அதுல என்னென்ன மாதிரி நோய்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு தவிர்க்கறதுக்கு என்ன பண்ணணும் ஏதாவது நோய் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன மாதிரி சிகிச்சை பெறணும்ங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு இந்த மால நம்ம குர்பில்டு மால்ல ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் சார்பாக பண்ணியிருக்காங்க இது ஒரு ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம் மக்கள் அதிகமாக நடமாட்டம் இருக்கிற ஒரு மால்ல இந்த மாதிரி விழிப்புணர்வு நிகழ்ச்சி வேண்டும் பல்வேறு மக்கள் கிட்டே கொண்டு போய் சேர்க்க முடியும் நம்ம ஹார்ட் ஹெல்த்துன்னு பார்த்தோம்னா முதல்ல ப்ரிவென்ஷன் நம்ம ஹெல்தி ஹை லைஃப் ஸ்டைல் வச்சுட்டு தொடர்ந்து ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணாலே நம்ம நிறைய டிவிஸ் டிசீசஸ் தவிர்க்கலாம் அதுக்கப்புறம் கான்ஸ்டன்ட் மானிட்டரிங் நம்ம நம்ம கவர்மெண்ட் சைட்லேயும் நம்ம எம்டிஏ மூலமாக மக்கள் தேடி மருத்துவம் பல்வேறு திட்டங்கள் மூலமாக அவங்களோட ரெகுலர் ஹெல்த் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ எல்லா மக்களும் ரெகுலராக அவங்களோட பிபி சுகர் ஒரு ஃபார்ட்டிக்கு மேற்பட்டு இருக்கிறவங்க வந்து ரெகுலரா ஃபுல் பாடி செக்அப் வாங்கிட்டா ஏதாவது ப்ரிவென்டிவா நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதுக்கப்புறம் ஏதாவது நோய் வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தையான சிகிச்சை வந்து அவங்க எடுக்கணும் நம்ம இந்த ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்லேயும் நம்ம சிஎம் சிஹெச்ஐஎஸ் நம்ம சிஎம் இன்சூரன்ஸ் ஸ்கீம் மூலமாக பல்வேறு சர்வீசஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இது இல்லாமல் பல்வேறு ஹாஸ்பிட்டல் எம்ப்னல் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் எதுக்கான சிகிச்சை இருக்குது நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேயும் நிறைய ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ஸோ சரியான டைமில் அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் வந்து சேரணும் ஏதாவது சிம்டம்ஸ் எப்படி தெரிஞ்சுக்கணும் நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்துச்சுனா என்ன சிம்டம்னே தெரியாது அது டைம்க்கு அவங்க வரலன்னா அந்த ப்ளட் சப்ளை நம்ம பிரெயினுக்கு போகாது போது அது சீரியஸான இம்ப்ளிகேஷன்ஸ் அதுக்கு வந்து இருக்கும் அதனால சிம்டம்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு உடனே வந்து ஹாஸ்பிட்டல் மாடல் கொண்டு போய் இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து ஃபஸ்ட் எய்ட் இங்கே ஒரு சிபிஆர் எப்படி கொடுக்கணுங்கிற டிஸ்ப்ளே வச்சிருக்காங்க ஏதாவது ஒரு மனிதர் வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் காட்டுறாருனா உடனே என்ன ஃபஸ்ட் எய்ட் அவங்களுக்கு கொடுக்கணும் சிபிஆர் வந்து யார் வேணால் கற்றுக்கலாம் மெடிக்கல் ட்ரெயின்டு மெடிக்கல் ப்ரொஃபஷனல்லாம் இருக்கணும்னு தே தேவையில்லை அதனால இப்போ இந்த விழிப்புணர்வு மூலமாக பொதுமக்களும் இந்த சிபிஆர் கொடுக்குற ஒரு முறை வந்து கற்றுக்கிட்டாங்கன்னா நம்ம ஏதாவது ஹெல்ப்லேயர் நீட்டில் இருக்கிறவங்க இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் இப்போ கவர்மெண்ட் சார்பாகவும் இது நம்ம இருதயம் காப்பாங்கிற கிட்டத்திட்டத்தில் லோடிங் டோசஸ்ங்கிற மாத்திரைகள் வந்து எல்லா பிஹெசிஸ்லேயும் அவைலபிள் ஆகிருக்கு யாருக்காவது இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா அந்த லோடிங் டோசர்ஸ் டேப்லெட் அவங்க எடுத்துட்டா அவங்க ஹாஸ்பிட்டல் போய்ட்டு சிகிச்சை எடுக்கிறவர்களை ஒரு விண்டோ வந்து அவங்களுக்கு எடுத்துரும் இந்த மாதிரி பல்வேறு வகையில் எல்லாரும் இதே இந்த நம்ம கோயம்புத்தூரில் நல்ல மெடிக்கல் எக்ஸ்பர்ட்டிஸ் இருக்குது பல்வேறு ட்ரீட்மெண்ட்ஸ்க்காக மற்ற மாவட்டங்கள்லேருந்து இங்கே வருவாங்க ஸோ இந்த எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் நம்ம கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட்டில் சேர்ந்து இந்த இனிஷேட்டிவ்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் பொதுமக்களுக்கு ஹெல்தி ஹார்ட் அண்ட் ஹெல்தி லைஃப் இருக்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து எல்லாம் எடுக்கணும் அந்த மாவட்ட கேட்டு நம்ம வந்து மக்கள் தேடி மருத்துவம் நம்ம தொடர்ந்து மானிட்டர் பண்ணிட்டே இருக்கோம் ஏன்னா இந்த சிம்டம்ஸ் எல்லாம் பிளட் ப்ரெஷர்லையும் இதுவும் வந்துட்டே இருக்கும் மக்கள் தேடி மருத்துவம் மூலமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம் எல்லா பிஎச்சிஸ்லயும் இப்போ வந்து பாலிக்ளினிக் இதுல ஸ்பெஷலிஸ்டும் அவங்க வந்து அவைலபிள் சோ கார்டியாலஜி ஸ்பெஷலிஸ்ட் இருக்கும் போது நம்ம அங்கே போய் பார்க்கலாம் அது இல்லாமல் டார்கெட்டட் க்ரூப்ஸ்க்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா சானிட்டரி ஒர்க்கர்ஸ்க்கும் ஃபுல் பாடி செக்அப் பண்ணிட்டு இருக்கோம் கவர்மெண்ட் எம்ப்ளாய்ஸ்க்கு எங்கே பண்ணிட்டு இருக்கோம் நம்ம ஃபோக்கஸ் வந்து இப்போ எந்த மாதிரி நோய் அதிகமாக இருக்கும் ஒரு சில டைமில் அட்வான்டேஜியஸ் டிசீஸாக இருக்கும்போது வந்து அது சைக்கிளிக்கலாக வந்துட்டு இருக்கும் ஆனால் தொடர்ந்து லைஃப் ஸ்டைல் டிசீஸ் வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது ஸோ நம்ம மாடர்ன் நிர்வாகம் சார்பாக ஹெல்தி லைஃப் ஸ்டைல் ப்ரொமோட் பண்ணாதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த எட்டு கிலோமீட்டர் தினந்தோறும் வந்து நடக்கணும் ப்ரமோட் பண்ணுறாங்க நம்ம அமைச்சராக இருந்தாலும் எல்லோரும் அது ப்ரமோட் பண்ணுறோம் ஏன்னா ப்ரிவென்ஷன் நம்ம லைஃப் ஸ்டைல் டிசீஸஸ்க்கு நம்ம நல்ல லைஃப் ஸ்டைல் ஒன்றும் டயட்டு ஒன்று எக்ஸசைஸ் டெய்லியும் ஒரு பத்தாயிரம் ஸ்டெப்புன்னு சொல்லுவோம் ரொம்ப அதிகமான நீங்கள் அதுக்கு அது ஒரு ஃபிளாட் இது இருக்குது நம்ம இது மாதிரி ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிகரஸான எக்ஸசைஸ் உடனே போய் பண்ணக்கூடாது அதனால நம்ம ப்ரமோட் பண்ணுறது வந்து முதல்ல வாக் அதுக்கப்புறம் ஜாக் அதுக்கப்புறம் தான் எதாவது இன்டென்சிவ் எக்ஸசைஸ் பண்ணணும் ஏதாவது இன்டென்சிவ் எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா அதுக்கான வார்ம் அப் இருக்கணும் டவுன் இருக்கணும் அது ரொம்ப முக்கியம் ஸோ அது வந்து கவனத்தில் பண்ணணும் அதுக்கப்புறம் ஹெல்தி லைக் ஃபுட் நம்ம ப்ரொமோட் பண்ணது வந்து சிறுதானியம் நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம் சிறுதானியம் ப்ரொமோட் பண்ணது பல்வேறு நிகழ்ச்சிகள் வைக்கிறோம் அதுக்கப்புறம் எந்த அரசு நீங்க விழாவா இருந்தாலும் அங்கே வந்து நம்ம அங்கன்வாடி சார்பாக ஒரு ஸ்டால் இருக்கும் அதுல வந்து எப்படி ஹெல்தி லைஃப் ஸ்டைல் என்ன சாப்பிட்டா வந்து ஒரு சத் சத்தான வந்து டயட்டை அங்கே எடுக்க முடியும் நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம் ரெண்டுமே ஒன்று வந்து ப்ரிவென்ஷன் ஒன்னொரு ட்ரீட்மெண்ட் ஆங்கிலையும் நம்ம விழிப்புணர்வு கொடுத்துருவோம் நம்ம எம்பனல் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இருக்கு ஒரு இரு இருபத்தஞ்சி மேற்பட்ட நம்ம சிட்டிலே இருக்குது தொடர்ந்து அதுக்கான மீட்டிங்ஸ் நம்ம நடந்து எப்பப்போ இந்த மாதிரி ஃபீட்பேக் வருதோ நம்ம இன்னும் நம்ம நம்மக்காக்கும் நாற்பத்தெட்டுக்கு ஒரு ரிவ்யூ மீட்டிங் வச்சுருந்தோம் எல்லா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸும் கூப்பிட்டு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்காங்க அதே மாதிரி சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸில் தொடர்ந்து இந்த இன்ட்ராக்ஷன் நடந்துகிட்டே இருக்கும் நம்ம மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் கார்டு முதல்ல வந்து கார்டே இல்லாமல் நிறைய பேர் இருந்தாங்க போன வருஷத்தில் நம்ம ஸ்பெஷல் கேம்ப்ஸ் மூலமாகவே ஒரு அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு நம்ம இந்த கார்டு கொடுத்துருக்குறோம் இந்த தொடர்ந்து அவங்க ஃபீட்பேக் நம்ம வாங்கிட்டு இருக்கோம் ஏதாவது அந்த மாதிரி இந்த ஹாஸ்பிட்டலில் சிக்கல் இருக்குன்னா நம்ம அவங்க கூட்ட பேசிட்டு இந்த திட்டம் எல்லாருக்கும் கூட்டு போய் கேட்குறதுக்கான நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் தேங்க்யூ தேங்க்யூ இறுதி தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு ப்ரூட் ஃபீல்ட்ஸ் கோயம்புத்தூரில் வந்து ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு பப்ளிக் அவேர்னஸ் எக்ஸிபிஷன் வச்சிருக்கோம் இந்த எக்ஸிபிஷனில் வந்து எட்டு ஸ்டால் இருக்கு அந்த எட்டு ஸ்டாலில் வந்து இருதய நோய் இருதய நோய் வருவதை எப்படி தடுக்கிறது அது வந் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்னென்ன ட்ரீட்மெண்ட் வகைகள் இருக்குது அதை எல்லாம் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கலாம் என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது லேட்டஸ்ட் அட்வான்ஸ்டு முறைகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஸ்டாலில் வச்சுருக்கோம் ஸோ என்கரேஜ் த பப்ளிக் டு கம் ஹியர் வந்து இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னு நாங்கள் இந்த ஸ்டால்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கோம் இன்னைக்கு சாட்டர்டே சண்டே ஸோ மோஸ்ட்லி நிறைய பேர் ஃப்ரீயாக இருக்குன்னு மாலுக்கெல்லாம் வருவாங்க ஸோ அவங்களுக்குலாம் இது ஒரு இதாக இருக்குது ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குன்னு சொல்லி தான் நீங்கள் இங்கே வச்சிருப்போம் லீடிங் காஸ் ஆஃப் ஹார்ட் டிசீஸ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபுட் அண்ட் டயட் ஹேபிட்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்லீப்லெஸ்னஸ் இது மூணு தான் முக்கியமான காரணமாக சொல்கிறாங்க ப்ளஸ் இந்தியன் ஜீன்ஸே வந்து ஒரு ஹார்ட் டிசீஸ் வருவதற்கான ஒரு விதமான அட்வான்ஸ்டு இதாக இருக்குது அவங்க நமக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க வி ஆர் மோர் ப்ரோன் ஃபார் ஹார்ட் டிசீஸ் தேன் கம்பேர்ட் டு வெள்ள வெள்ளக்காரங்களையும் அல்லது வந்து பிளாக் ஆப்ரிக்கன்ஸ் அவங்க எல்லாத்தோடய மற்ற ரேஸோட இண்டியன்ஸுக்கு வந்து மோர் ஹை ரிஸ்க் ஆஃப் ஹார்ட் டிசீஸ் இருக்குது ப்ரிகாஷன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணணும் ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒரு கேம்ஸில் இது பண்ணணும் டயட் ஹேபிட் ரொம்ப வாட்ச்ஃபுல்லாக இருக்கணும் வெயிட் மேனேஜ்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு அதாவது இந்தியன்ஸ் வந்து நார்மல் பிஎம்ஐ இருந்தாலுமே கூட அவங்களுடைய ஃபேட் கண்டென்ட் உடம்புல அதிகமாக இருக்கும் இப்போ ஒருத்தருக்கு பிஎம்ஐ டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி செவன் இருந்தாலுமே கூட அவங்க இன்னும் வந்து உடம்பு இழக்கிறது தான் பெட்டர் ஸோ அது ஒரு மெயின் ரீசன்